Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக எவ்வளோ செஞ்சாலும் உடனே நம்மளுக்கு காலியாயிரும். சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை ரவை சேர்த்துக்கிறலாம். அதே கப் அளவுக்கு மைதா மாவு ஒரு கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவு தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். ரெண்டு பிஞ்சளவு உப்பு, ஸ்வீட்டை வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறதுக்கு ரெண்டு பிஞ்சளவு சோடா உப்பு, அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறலாம். நீங்கள் ஒரு கப் அளவு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா சுகர் எது வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தோசை மாவு பதத்துக்கு இப்போ இருக்குது. ஊற ஊற நம்மளுக்கு நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துடும். இப்போ இதுதான் கரெக்டான பதம். இப்போ மூடி போட்டு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ ஊறின பிறகு எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறலாம். இப்போ நெய் வந்து நல்லா உருகட்டும். இப்போ நல்லா நெய் உருகின பிறகு கொஞ்சமாக முந்திரி பருப்பு, கொஞ்சமாக திராட்சையும் சேர்த்துக்கிறலாம். இப்போ முந்திரியும் திராட்சையும் நல்லா வறுபடட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வறுபட்டுருக்கு, நல்லா பபுள்ஸாக வந்திருக்கு. இப்போ எடுத்துடலாம். இப்போ இந்த மாவோட இந்த முந்திரி பருப்பையும் திராட்சையும் சேர்த்துக்கிறலாம். அந்த நெய்யையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. ஒரு கரண்டி மாவு எடுத்து கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கிறலாம். உடனே நம்ம திருப்பி போடக்கூடாது. கொஞ்ச நேரம் வெந்து தானாகவே மேலே எலும்பி வரும். அப்போ நம்ம திருப்பி போட்டுக்கிறலாம். மேலே எலும்பி வந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டுடலாம். நல்லா கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்க மாவையும் இந்த மாதிரி ஊற்றி நம்ம எடுத்துடலாம். இப்போ நீங்கள் கொஞ்சம் பெரிய கடாயாக இருந்துச்சுன்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு ரெண்டு ரெண்டாக கூட போட்டு பொரித்து எடுத்துடலாம். நான் அளவான எண்ணெயில் ஒவ்வொன்றா போட்டு பொரித்து எடுத்திருக்கேன்.
டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எடுத்துடலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளேயும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.